بسم الله الرحمن الرحيم. عن عبد الله بن جعفر رضي الله تعالى عنهما قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا قدم من سفر تلقي بصبيان أهل بيته. قال: وإنه قدم من سفر فسبق بي إليه فحملني بين يديه، ثم جيء بأحد ابني فاطمة رضي الله تعالى عنه فأورده خلفه. قال: فأدخلنا المدينة ثلاثة على دابة. அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலிருந்து மதீனாவை நோக்கி வரும்பொழுது துலக்கிய பிசிபியானி அஹ்லி பைத்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்த சிறுவர்கள் நபி அவர்களை முதலாவதாக சந்திப்பார்கள். அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வஇன்னஹு கதிம மின் சஃபரின், ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலிருந்து மதீனாவிற்கு உள்ளே நுழைகின்றார்கள். ஃபசுபிக பி இலைஹி, அப்பொழுது என்னை அதாவது ஃபசுபிக பி இலைஹி, தங்கள் பால் என்னை சுமந்து கொண்டார்கள். ஃபஹமலனி பைன யதைஹி, அந்த வாகனத்தின் முன்பகுதியிலே என்னை அமர வைத்துக் கொண்டார்கள். சும்ம ஜீ பி அஹதி இப்னத்தை ஃபாத்திமா, பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய இரண்டு மகனில் ஒருவர் வந்தார். அவரை ஃபஅவ்ரதஹு கல்ஃபஹு, தங்களுக்கு பின்னால் அமர வைத்துக் கொண்டார்கள். ஆக ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய இரண்டு மகன்களையும் அந்த வாகனத்தை ஏற்றிக் கொண்டார்கள், என்னையும் ஏற்றிக் கொண்டார்கள். கால ஃபஉத்கில்னல் மதீனா, மதீனாவிலே நாங்கள் உள்ளே நுழைந்தோம். ஸலாசத்துன் அலா தாபத்தின், அந்த வாகனத்தில் நாங்கள் மூன்று பேரும் அமர்ந்த நிலையில் உள்ளே நுழைந்தோம். இது முஸ்லீம்ல 4812வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அதாவது சஹாபாக்களுடைய அந்த கண்ணியம், அவருடைய சிறப்பு, இதை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அதில் குறிப்பாக அகில பைத்தாக இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவர்களின் சிறப்புகளை பார்த்து வருகின்றோம். அதிலே அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா, இந்த அப்துல்லா என்பவர்கள் ஜாஃபர் அல்லாஹ்வுடைய மகன். ஜாஃபர் அல்லாஹ்வுடைய மகன். ஜாஃபர் யார் என்று சொன்னால் அலி அல்லாஹ்வுடைய சகோதரர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப்.
இந்த ஜாஃபர் அலி அவர்கள் அவர்களை பற்றி ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கின்றது. அவர்கள் தான் முதல் முதலாக அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். அதிலே அவர்களும் அவருடைய தாயாரும் அவருடைய மனைவியும் இருந்தார்கள். அந்த அபிசீனியாவில் பிறந்தவர் தான் அப்துல்லா. ஜாஃபர் அலி அவர்களுக்கு அந்த அபிசீனியாவில் முதல் முதலாக அங்கே ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள் அல்லவா, அதில் முதலாவதாக ஒரு பிறந்த குழந்தை தான் அப்துல்லா. இப்போ மதினாவிற்கு அவர்கள் வந்து விடுகின்றார்கள். ரசூலுல்லாஹ் மதினாவிற்கு வந்ததற்கு பின்பு அந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடும்பத்தின் சிறுவருடைய பழக்கம் என்னவென்றால், ரசூலுல்லாஹ் எப்போ வருவாங்க எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து ஒரு 10 வயசு 12 வயசு தான். அந்த மாதிரி சிறுவர்கள் போய் என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹ் போய் வரவேற்பாங்க. ஹசன் இல்லா ஹுசைன் இல்லா. அப்ப அவங்களுக்கு எல்லாம் வந்து 5 வயசு 6 வயசு. இப்ப இந்த மாதிரி சிறுவர்கள் இவர் நபி அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி மதினாவுடைய எல்லையில போய் நின்று என்ன செய்வாங்க, கூப்பிட்டுருவாங்க. இதெல்லாம் அந்த பாசம். அதாவது இவங்களுக்கெல்லாம் பேர் தாத்தான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி. அதே போன்ற ஹசன் ஹுசைன் இவங்கள் பாத்திமா ரலியல்லாஹுடைய மகன்கள். இந்த மாதிரி சிறுவர்கள் எல்லாம் அழைத்து வரக்கூடிய அந்த அந்த நிகழ்வை தான் இங்கு குறிப்பிடுகிறார்கள். அப்படி வரும் பொழுது என்ன செய்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபர் அல்லாஹ் போய் முன்னாடி உட்கார வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவர்களும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர் தான். அலி அல்லாவுடைய குடும்பத்தை, அலி அல்லாவுடைய அண்ணனுடைய மகன் தான் இது. அதே போல ஹுசைன் இல்லாமல் ஹசன் இல்லாமல் என்ன செய்கிறார்கள், வருகின்றார்கள். அவர்களை தன்னுடைய வாகனத்தில் பின்பகுதியில் வைத்துக் கொண்டு மதீனாவுடைய உள்ளே வருகின்றார்கள். அப்ப இது என்னவென்றால், அகல பைத்னா யாரு அப்படிங்கிறதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த செய்தியை பதிவு செய்கின்றார்கள். இப்ப அகல பைத்துங்க நம்ம எல்லாம் இப்ப முடிவு பண்ண வேண்டியதில்லை. அவர் அகல பைத்தா, இவர் அகல பைத்தா, இவர் அகல ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சார்ந்தவரா இல்லையா என்பதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா அவர்கள் காலத்தில் வாழும் பொழுதே யாரார் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு இதை ஆதாரமாக கொண்டு வருகின்றார்கள். இதுல இன்னொரு செய்தி 4811வது செய்தி, 811வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதாவது அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா, ஜுபைர் இப்னு அவ்வாம் அவருடைய மகன் அப்துல்லா, அவரும் சின்ன குழந்தைதான். அந்த மாதிரி அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்களும் ஜாஃபர் அவருடைய மகன் அப்துல்லா அவர்களும் ஹசன் ஹுசைன் இவர்களும் ஒரு தடவை இதே மாதிரி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி வருகின்றார்கள். அப்பொழுது அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் இப்னு அவ்வாம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நாம் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தோம், அப்பொழுது நீங்க உங்களை என்ன செய்தார்கள், ஜாஃபருடைய மகன் அப்துல்லாவை பார்த்து சொன்னார்கள், உங்களை அந்த தங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் முன்பதிலே அமர வைத்துக் கொண்டார்கள். ஹசனையும் ஹுசைனையும் ஒட்டகத்தை பின்பதிலே அமர வைத்துக் கொண்டு தங்களுடைய போர்வையால் போர்த்தி கொண்டார்கள் என்று யார் சொல்றார்? அதே வயதை ஒத்திருக்கக்கூடிய ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா, ஜுபைர் இப்னு அவ்வாம் அவங்க வந்து அஹ்ல பைத் இல்லை.
அப்பொழுது உங்க மூணு பேரையும் அமர வைத்துக் கொண்டார்களே, அது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கின்றார்கள். ஆமா தெரியும். ஏனென்றால் அவர்கள் அஹ்லுல் பைத். அப்ப அஹ்லுல் பைத் என்பதை குறிப்பிட்டு இந்த சமுதாயத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி சில நிகழ்வுகளை என்ன செய்திருக்கின்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். ஆகையினால் நாம் இன்னைக்கு அவங்க அஹ்லுல் பைத்தா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து அதாவது விவாதம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நபி அவர்களுடைய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பும் தனிப்பட்ட ஒரு கண்ணியமும் என்ன செய்து இருக்கின்றது. எனவே அந்த கண்ணியத்தை குறைக்கக்கூடிய நிலையில் எவரை பற்றியும் நாம் என்ன செய்திருக்கிறார்கள் பேசுறது. இவர் அகல பைத்து, இவர் அகல பைத்து இல்லை, அலி இல்லாம இன்னைக்கு பெரிய விமர்சனம் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. முதலாவது கேட்டகரி என்னவென்றால் சஹாபாக்கள் அந்த நிலைக்கு வந்துடணும். அவங்களை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது என்று நபி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு சஹாபி நபி அவர்கள் இறப்பதற்கு ஒரு 10 நாளைக்கு முன்போ 12 நாளைக்கு முன்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். நபி அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். நபியிடமிருந்து எந்த ஒரு செய்தியும் அவர்கள் கேட்கவும் இல்லை, அறிவிப்பும் இல்லை அப்படின்னு சில சஹாபாக்கள் இருந்தார்கள். ஏதாவது ஒரு செய்தியை தான் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இப்ப நபி அவர்கள் இறந்ததற்கு பின்பு ஒரு 50 ஆண்டுகாலம் வாழ்ந்திருந்தால் கூட அவரும் சஹாபியுடைய கேட்டகரிக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த சஹாபியை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. ஏன்னா சஹாபினா யாரு? ரசூலுல்லாவை கண்ணால் பார்த்து ஈமான் கொண்டு அவர் இறக்கும் பொழுது முஸ்லீமாக இறந்தால் அவர் சஹாபி. அப்ப கடைசி நிலையில் ஒருவர் ஈமானை ஏற்றுக்கொண்டு அந்த நிலையில் நபி அவர்களுக்கு இருந்து எந்த செய்தி சொன்னாலும் சரி சொல்லவில்லை என்றாலும் அவரும் அந்த சஹாபியுடைய கேட்டகரிக்கு வந்துடுறாங்க. ஆகையினால் பொதுவான ஒரு செய்தி என்னவென்றால் எந்த சஹாபியை பற்றி நாம் என்ன செய்யக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நடந்த வரலாறுகளை நாம் சொல்லலாமே தவிர அதனால் அவர் கெட்டவர் நல்லவர் என்றெல்லாம் நாம் என்ன செய்யக்கூடாது, எதுவும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக தான் நபி அவர்கள் அன்றைக்கே ஒரு தடை வைத்து விட்டார்கள். என் தோழரை பற்றி நீங்கள் யாரும் என்ன செய்யாதீர்கள், விமர்சனம் பண்ணாதீர்கள். அதிலும் குறிப்பாக அஹ்ல பைத்தை சொல்கிறார். நான் அவர்களை நேசிக்கின்றேன், நீங்களும் அவர்களை நேசிங்கள். இதற்கு முன்பு வந்த செய்தியில் நாம் பார்த்தோம். தரக்கு ஃபீக்கும் அம்ரை, உங்கள்கிட்ட ரெண்டு காரியத்தை விட்டு செல்கின்றேன். ஒன்று கிதாபுல்லாஹி, ஒன்று அல்லாஹ்வுடைய வேதத்தை விட்டு செல்கின்றேன். ஃபஅம்சிக்கு, அதை நீங்கள் என்ன செய்யுங்க, கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது ஐமுல்லாஹி அஹ்ல பைத்தி, ஐமுல்லாஹி அஹ்ல பைத்தி, ஐமுல்லாஹி அஹ்ல பைத்தி, மூணு தடவை சொன்னாங்க. அல்லாஹ்வே சத்தியமாக என் குடும்பத்தை உங்களிடத்தில் விட்டு செல்கின்றேன், அல்லாஹ்வே சத்தியமாக என் குடும்பத்தை உங்களிடம் விட்டு செல்கின்றேன். அப்ப அஹ்ல பைத்னா யாரு, அவங்களுக்கு என்ன கண்ணியம் என்பதையும் பிரித்து காட்டுகின்றது இஸ்லாம். ஆகையினால் அவர்களை பற்றி உண்டான எந்த விமர்சனமும் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அல்லாஹ் தஆலா நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக.